சாமி பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுதான் வந்து சத்திரம் என்ட்ரன்ஸு. சாமி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்பாட் புக்கிங் வந்து போயிட்டுருக்குங்க. பாபர் மசூதி அப்படிங்கிற இடத்துல இருந்து இங்கே வந்து தர்மசாஸ்தா டெம்பிள்னு ஒன்று இருக்குங்க. சாமி எருமேலியில் வந்து ஸ்பாட் புக்கிங் எங்கே வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவசியமாக என்ன பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா கையில் வந்து பேட்ச் கட்ட சொல்கிறாங்க. ஐயப்ப பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2024 மண்டலம் மற்றும் மகர விளக்கு பூஜைக்காக ஐயப்ப நடை வந்து திறந்தாங்க. அதுக்கப்புறம் ஐயப்ப பக்தர் அனைவரும் மாலை போட்டு விரதம் இருந்து ஐயப்பனை பார்க்கறதுக்காக தினம் தினம் வந்து வந்த வண்ணம் இருக்கிறாங்க. இதில் வந்து 3 பாதையை வந்து சூஸ் பண்ணி வந்து ஐயப்பன் பக்தர்கள் வந்து போவாங்க. ஒன்று வந்து சிறுவழி பாதை, இன்னொன்று வந்து பெருவழி பாதை, இன்னொன்று வந்து புல்மேட்டு பாதைன்னு சொல்லக்கூடிய புல்மேட்டு பாதை. சிறுவழி பாதை, பெருவழி பாதையை தவிர புல்மேட்டு பாதை அப்படிங்கிற ஒரு பாதை வந்து நம்ம காணொலி எடுத்து வீடியோ பதிவு செஞ்சுருந்தோம். அந்த பதிவு பார்த்துட்டு நிறைய பேர் வந்து இதுக்கு எப்படி போகிறது, என்ன ஏது அப்படிங்கிற மாதிரி நிறைய கொஸ்டின் வந்து நம்ம வீடியோ கீழே வந்து கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க. இல்லை ப்ரோ, நீங்கள் வந்து சொல்கிறீங்க எல்லாம் சரி, பட் ஆனால் இப்போத்துக்கு சுச்சுவேஷன் வந்து எங்களுக்கு தெரியணும். ஏன்னா நாளை பின்ன நாங்கள் வரணும் அப்படின்னா எப்படி வர்றது அப்படிங்கிறது வந்து சரியாக எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ வந்து அங்கே கூட்டம் இருக்குமா, இல்லை கூட்டம் இருக்காதா, கிளைமேட் எப்படி இருக்குது, மழை வருதா வரலையா, அதுக்கப்புறம் இங்கே வந்து ஸ்பாட் புக்கிங் அவைலபிளா. ஒரு சிலர் என்ன கேட்குறாங்கன்னா ஆன்லைனில் வந்து புக்கிங் க்ளோஸ் பண்ண உடனே ஸ்பாட்டில் புக் பண்ணிட்டு அப்படியே நடக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸ்பாட் புக்கிங் வந்து இருக்கான்னு சொல்லி எல்லாரும் கன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த வீடியோவில் நான் என்ன இடத்த காட்ட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, சத்திரத்தில் இப்போ நான் கரெக்டாக நின்றுட்டு உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். ஸோ சத்திரத்தில் என்ன நிலைமையில் இருக்குது, அதே சமயம் சத்திரம் முடிச்சுட்டு நம்ம அப்படியே வந்து எருமேலி போக போகிறோம். ஸோ எருமேலியில் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும், எருமேலி முடிச்சுட்டு நம்ம அப்படியே பம்பா போக போகிறோம். பம்பாவில் வந்து எவ்வளோ கூட்டம் இருக்குது, என்ன ஏது அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கப்புறம் தேவஸ்தானம் போர்டு வந்து என்னென்ன அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க, ஏதாவது அப்டேட் பண்ணியிருக்காங்களா, இப்போ வேறு ரீசெண்டாக வந்து பாஸ் அனௌன்ஸ்மெண்ட் வந்து ஒன்று பண்ணாங்க. ஸோ அதெல்லாம் புல்மேட்டு பாதையிலும் இருக்குமா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அது என்ன டீட்டெயில் அப்படிங்கிறது மாதிரி இந்த வீடியோ வந்து நான் எடுத்து கொடுக்குறேன். இந்த வீடியோ வந்து யாருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இனி வரும் பக்தர்கள் வந்து எப்படியெல்லாம் வரலாம், அவங்களுக்கு ஒரு வர்றதுக்கு உண்டான ஒரு வழிகாட்டியாக இந்த வீடியோவை நான் எடுத்து போடுறேன். கடைசி வரைக்கும் பாருங்கள். நிறைய தகவல்கள் வந்து நான் சொல்ல போகிறேன். எந்த தகவலையும் மிஸ் பண்ணிடாதீங்க, தொடர்ந்து பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்ன கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக இந்த சத்திரம் இந்த ஃபஸ்ட்டு செக் போஸ்ட்டுக்கு வந்து எப்படி ப்ரோ வர்றது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ நீங்கள் வந்து குமுளிங்க, குமுளி வந்துட்டு காலையில் 5:30க்கு முதல் வண்டிங்க சத்திரத்துக்கு. அதை விட்டிங்கன்னா 6:30க்கு இன்னொரு வண்டி இருக்கும். நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்தீங்கன்னா நீங்கள் 5:30 வண்டியை பிடிச்சிடலாம். 5:30 வண்டி பிடிச்சிட்டிங்கன்னா அங்கேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ட்ராவல் தான். 56 ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. KSRTC அப்படின்னு சொல்லக்கூடிய கேரளா கவர்மெண்ட் பஸ் தாங்க.
அந்த பஸ்ஸில் நம்ம இங்கே வந்து ரீச் ஆனோம் அப்படின்னா செக் போஸ்ட்டுக்கு நம்ம வந்து ரீச் ஆயிடலாம். அதுக்கப்புறம் ஓன் வெஹிக்கிள்ஸில் வர்ற நிறைய பேர் வந்து இங்கே வந்து பார்க்கிங் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்குறாங்க. கண்டிப்பாங்க, இங்கே ஒவ்வொரு இடத்துலையும் நிறைய இடத்துல இப்போ வந்து பார்க்கிங் போட்டிருக்காங்க. இப்போ நான் நின்றுருக்கிறத கூட ஒரு பார்க்கிங்க்கு பின்னாடி நின்றுட்டு தான் இப்போ நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். ஸோ அதனால் இங்கே வந்து பார்க்கிங் ஃபெசிலிட்டி வந்து இருக்குது. அதே சமயம் வந்து இனி நாளுக்கு நாள் போகும்போது அதிகமான வண்டிகள் வந்து வரும். ஸோ எந்த அளவுக்கு வந்து இந்த இடத்துல நிப்பாட்டுவாங்கன்னு தெரில. இப்போ கூட நாங்கள் வந்த பஸ்ஸு கூட பாதியில் எங்களை இறக்கி விட்டுட்டு திரும்பி போயிடுச்சு. ஸோ அது மாதிரி தான் இனி வரும் வண்டிகள் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே போட்டுருவாங்க, உள்ளே எடுத்துகிட்டு போக விட மாட்டாங்க. ஸோ நிறைய போலீஸ் என்ட்ரன்ஸ்லேயே வந்து செக் பண்ணிட்டு நீங்கள் வந்து எல்லா ஐயப்ப பக்தர்களும் கட்டோட கீழே இறங்கிட்டு வண்டியை கொண்டு போய் முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே போட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி அறிவுறுத்துறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து கூட்டம் எவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா காலையில் 7 மணி அப்படிங்கிறங்காட்டிக்கு எல்லாருமே அந்த விர்ச்சுவல் கியூ அப்படிங்கிற அந்த புக்கிங் ஸ்பாட் புக்கிங்கில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயம் டோக்கன் போடுறதுக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கூட்டமும் உங்களுக்கு நான் ஃபுட்டேஜில் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ அந்த கூட்டம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே வந்து ஸ்பாட் புக்கிங் இருக்குமான்னு கேட்டவங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. ஆன்லைனில் வந்து புக் பண்ணாதவங்க இப்போ இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா 22 டிசம்பர். இன்றைக்கி தேதிப்படி இன்றைக்கி ஸ்பாட் புக்கிங் இருக்குது. நிறைய பேர் வந்து ஸ்பாட்டில் புக் பண்ணிட்டு அப்படியே இப்போ புல்மேட்டு பாதையில் வந்து பயணம் பண்ண கிளம்பிட்டாங்க. ஸோ ஸ்பாட் புக்கிங் வந்து புல்மேட்டு பாதையில் இருக்குங்க. அதுக்கப்புறம் இங்கே சாப்பாடெல்லாம் பார்த்தீங்கன்னா புரோட்டா, புட்டு, அதுக்கப்புறம் இட்லி. உங்களுக்கு தேவையானது வந்து நீங்கள் இங்கேயே சாப்பிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்கள் டிஃபனில் எடுத்துகிட்டு புல்மேட்டு பாதையில் பயணம் பண்ணலாம். ஓகே சாமி, இப்போ வாங்க அப்படியே உள்ளே போயிட்டு சத்திரத்துக்கு உள்ளே எவ்வளோ கூட்டம் இருக்குது, என்ன ஏதுங்கிறத நம்ம லைவாக பார்க்கலாம் வாங்க. சாமி பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுதான் வந்து சத்திரம் என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடைகள்லாம் இருக்கும். நீங்கள் வேணுங்கிறத இங்கேயே சாப்பிட்டு உங்களுக்கு என்ன வேணுங்கிறதெல்லாம் வாங்கிட்டு நீங்கள் அப்படியே வந்து புல்மேட்டு பாதையில் வந்து நடக்க ஆரம்பிக்கலாம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா சாமிங்கெல்லாம் வந்து கட்டெடுத்து வச்சுட்டு இங்கிருந்தே நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அப்படியே போயிட்டு டோக்கன் போட்டு அப்படியே போவாங்க. வாங்க, உங்களுக்கு அங்கே என்ட்ரன்ஸில் போயிட்டு எவ்வளோ கூட்டம் இருக்குது, டோக்கன் எவ்வளோ பேர் போட்டுட்ருக்காங்க அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ இந்த புல்மேட்டு பாதையில் பயணிக்கிறவங்க வந்து இந்த மாதிரி குச்சிகளும் பயன்படுத்துகிறாங்க, அதை பார்த்துக்குங்க. உங்களுக்கு நாளை பின்ன வந்து கஷ்டமாக இருந்தது அப்படின்னா நீங்களும் குச்சிகள் எடுத்துகிட்டு வரலாம். ஸோ இதாங்க என்ட்ரன்ஸு. ஸோ இந்த என்ட்ரன்ஸுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பாத்ரூம் ஃபெசிலிட்டி கூட இங்கே ஒரு இடம் இருக்குது. அதுக்கப்புறம் இப்படியே மேலே போனீங்கன்னா இங்கே ஒரு இடம் இருக்குது, குளிக்கிறதுக்கு வசதி உண்டான எல்லா இடமே இங்கே வந்து இருக்குங்க. நாளை பின்ன வந்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க, பக்கம் தான். ஸோ இங்கே கேரளா கவர்மெண்ட் வந்து இங்கெல்லாம் எதுவுமே நிற்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தர்கிட்டயா சொல்லி வண்டியை வெளியே தட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா இங்கே வண்டிகள் வந்து அதிக அளவில் சேர்றங்காட்டிக்கு கூட்ட நெரிசலை கண்ட்ரோல் பண்ண அவங்க வந்து வேலை செஞ்சுட்டே இருக்கிறாங்க. ஸோ அவங்க அதை பாராட்டலாம். ஸோ இதான் சாமி, இப்போ வந்து எப்படின்னா டோக்கன் போடுறதுக்கு ஒவ்வொருத்தராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் டோக்கன் போடக்கூடிய ஏரியா.
சாமி, இந்த இடம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஆன்லைனில் புக் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக வந்து இங்கே டோக்கன் போட்டு உங்கள் குரூப்பில் எத்தனை பேர் வராங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரே ஒருத்தர் வந்து ஆதார் கார்டு கொடுத்து உங்கள் அட்ரஸை ஃபில் பண்ணிட்டு இந்த இடத்துல டோக்கன் போட்டு நம்ம அப்படியே பயணம் பண்ண ஆரம்பிக்கலாம். சாமி, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்பாட் புக்கிங் வந்து போயிட்டுருக்குங்க. சப்போஸ் வந்து நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணல அப்படின்னா இந்த இடத்துல வந்து புக் பண்ணிட்டு நம்ம அப்படியே சாமி பார்க்கறதுக்கு உண்டான புக்கிங் பண்ணிட்டு நம்ம நடக்க ஆரம்பிக்கலாம். ஸோ நிறைய பேர் வந்து ஸ்பாட் புக்கிங் இருக்குமா இருக்குமான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ இங்கே வந்து புல்மேட்டு பாதையில் டிசம்பர் 22ஆம் தேதி வந்து இப்போ புக்கிங் நடந்துட்டு இருக்குங்க. ஸோ இது வரைக்கும் ஸ்பாட் புக்கிங் வந்து போயிட்டு தான் இருக்குது. இனிமேல் வரும் பக்தர்கள் நீங்களும் வந்து ஸ்பாட் புக்கிங் பண்ணிவிட்டு அப்படியே போக ஆரம்பிக்கலாம். ஸோ வாங்க சாமி, நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து இப்போ ஸ்பாட் புக்கிங் பண்ணுறதுக்கு உண்டான லைனுங்க. அந்த இடத்துல வந்து புக்கிங் நடந்துட்டுருக்கு. ஆக்சுவலாக இங்கேருந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கூட்டம் நிற்குதுன்னு பாருங்கள். ஸோ இது வந்து டிசம்பர் 22ஆம் தேதி வந்து இவ்வளோ கூட்டம் இருக்குங்க. ஆமாங்க சார். ஸோ இந்த லைன் வந்து ரொம்ப தூரத்துக்கு இந்த இடத்து வரைக்கும் வந்து அந்த லைன் வந்து வந்துட்டுருக்குங்க. ஸோ அடுத்து வரும் பக்தர்கள் வந்து சீக்கிரம் புக் பண்ணிட்டு அதே சமயம் உங்களுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் வர்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன். பார்த்துக்குங்க நீங்களே கியூவை. இப்போ அந்த இடத்துல புக் பண்ணிட்டு டோக்கன் வாங்கிட்டு அப்படியே கீழே வந்தோம்னா அங்கே ஒரு முருகர் கோயில் இருக்கும். ஸோ அந்த முருகர் கோயிலிருந்து அப்படியே கீழே போனீங்கன்னா அங்கே தான் ஃபஸ்ட்டில் வந்து செக் பண்ணுவாங்க நம்ம டோக்கனை. அங்கே எத்தனை பேர் வந்திருக்காங்க அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு மேலே போனோம்னா பிளாஸ்டிக் செக்கிங் நடக்குங்க. அந்த பிளாஸ்டிக் செக்கிங் முடிஞ்ச உடனே அடுத்து வந்து நம்ம மலையேற்றம் வந்து செய்ய தொடங்கலாம். ஸோ புல்மேட்டு பாதையில் மக்களோட அளவு வந்து டிசம்பர் 22ஆம் தேதி இந்த அளவுக்கு தாங்க இருக்குது. இனி வரும் நாட்களில் அதிக அளவில் வரக்கூட வாய்ப்பு இருக்குது. இப்போ ஜனவரி எல்லாம் டைம்லலாம் வந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பேர் வந்து இங்கே வண்டிகள் வரலாம். அதே சமயம் அதிக அளவில் பக்தர்கள் வரலாம். சாமி, இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க சத்திரத்தில் வந்து எவ்வளோ கூட்டம் இருக்குது, ஸ்பாட் புக்கிங் இருக்கா இல்லையா அப்படிங்கிற டீட்டெயில் வந்து உங்களுக்கு கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம அப்படியே பஸ்ஸு ஏறி நம்ம இப்போ டைரெக்டாக வந்து எரிமேலி போக போகிறோம். எரிமேலியில் வந்து எவ்வளோ கூட்டம் இருக்குது, அங்கே வந்து ஸ்பாட் புக்கிங் எங்கே இருக்குது, அதுக்கப்புறம் கன்னிசாமிகள் நிறைய பேர் வந்து எரிமேலியில் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து ஒரு வீடியோவாக போடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத போய் பார்ப்போம். அதே சமயம் அங்கே என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் நான் அங்கே போய் சொல்கிறேன். ஸோ இனி போய் நம்ம அப்படியே எரிமேலியில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத போய் பார்க்கலாம் வாங்க.
கைஸ், நம்ம வந்து சத்திரத்துல இருந்து எரிமேலி கிளம்புறதா உங்ககிட்ட நான் வந்து சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சத்திரத்துல இருந்து ஆட்டோ பிடிச்சி எரிமேலி, அதாவது வண்டி பெரியார் அப்படிங்கிற பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து அங்கேருந்து நம்ம எரிமேலி பஸ்ஸை பிடிச்சி வந்திருக்கேங்க. இப்போ கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி இருக்குங்க. கரெக்டாக இங்கே வந்து இப்போ பாபர் மசூதி அப்படிங்கிற அந்த இடத்துக்கு முன்னாடி நின்றுட்டு இப்போ உங்ககிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன். இந்த இடத்துல வந்து எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குது, அதுக்கப்புறம் இந்த இடத்துல தெரியாதவங்களுக்கு இந்த தகவல் என்ன வழிபாடு செய்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி வர்ற ஐயப்ப பக்தர்கள் அந்த தர்மசாஸ்தா டெம்பிள் அப்படிங்கிற அந்த கோயிலுக்கு போயிடுவாங்க. போயிட்டு அங்கெல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற இந்த வாபர் மசூதிக்கு வந்து சாமியை கும்பிட்டு ரிவர்ஸ்ல வந்து இறங்குவாங்க. அப்படி இறங்குனதுக்கப்புறம் இங்க பாருங்க, ட்ரம்ஸ் வச்சுட்டு உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா. இங்க இருந்து கரெக்டா அந்த லாஸ்ட்ல தர்மசாஸ்தா டெம்பிள் அப்படிங்கிற இன்னொரு டெம்பிள் இருக்கு. அது வரைக்கும் வந்தீங்கன்னா அந்த டான்ஸ் ஆடிட்டே பேட்டை துள்ளல் அப்படிங்கிற அந்த டான்ஸ் ஆடிட்டே போவாங்க. ஸோ அதுக்கு பேர் தான் பார்த்தீங்கன்னா அந்த பேட்டை துள்ளல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பாருங்க, சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் அது என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இலையை வச்சு 2-3 வருஷம் மாலை போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க கையில வந்து அந்த இலை இருக்கும். அதுக்கப்புறம் கன்னிசாமியா வரவங்களை வந்து அந்த இலையை வச்சு அடிச்சுக்கிட்டு அது பேட்டை துள்ளல் பண்ணிட்டு ஒரு சந்தோஷமா போயிட்டு வருவாங்க. ஸோ அந்த நிகழ்வு தாங்க இந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு. சாமி இந்த மாதிரி தாங்க அந்த பாபர் கோயில், பாபர் மசூதி அப்படிங்கிற இடத்துல இருந்து இங்க வந்து தர்மசாஸ்தா டெம்பிள்னு ஒன்று இருக்குங்க. அது வரைக்கும் இந்த மாதிரி அங்கிருந்து பேட்டை துள்ளல் பண்ணிட்டு இங்க வந்து முடிப்பாங்க. மக்கள் இந்த இடத்துல தான் வந்து அந்த பேட்டை துள்ளல் அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து இந்த இடத்துல தாங்க முடிப்பாங்க. கடைசியில எல்லாரும் ஒரே முட்டா ஒண்ணு கூடி இந்த இடத்துல நல்லா டான்ஸ் ஆடிட்டு அதுக்கப்புறம் முடிச்சிருவாங்க. ஸோ முடிக்கக்கூடிய இடம் வந்து இதுதாங்க. சாமி எரிமேலியில வந்து ஸ்பாட் புக்கிங் எங்க வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த தர்மசாஸ்தா கோயிலுக்கு உள்ள வந்து ஸ்பாட் புக்கிங் வந்து நடந்துட்டு இருக்குங்க. கரெக்டாக அந்த கோயிலுக்கு பக்கத்துல வந்து அந்த ஸ்பாட் புக்கிங் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ நிறைய பேர் வந்து எரிமேலியில ஸ்பாட் புக்கிங் இருக்கா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸ்பாட் புக்கிங் இருக்கு. அதே சமயம் நிறைய பக்தர்கள் வந்து இப்போ புக் பண்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு காட்டுற என்னன்னு பாருங்களேன். ஸோ இதுதாங்க அந்த ஸ்பாட் புக்கிங் சென்டர். ஸோ அங்கே பாருங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க மக்கள். இங்கே புக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அப்படியே டேரெக்டாக போய் பெரிய பாதையிலையோ இல்லை பம்பாலையோ போய் அப்படியே வந்து மேலே ஏறுவாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கூட கொடுத்துருந்தாங்க, ஒரு பாஸ் தர மாதிரி. அது என்ன பாஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிருந்து கரெக்டாக ஒரு இந்த பெரிய பாதையில் பயணிக்கிறவங்க மட்டும் அந்த பாஸ் யூஸ் பண்ணுற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த பாஸ் வந்து எப்படின்னா முக்குளி அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து அந்த பாஸ் வந்து கையில் தந்துடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த முக்குளியிலிருந்து ஒரு 2 ஸ்டேஜ் தாண்டும் போது 3 இடத்துல வந்து அது சீல் வந்து வைப்பாங்களாமா. அந்த சீல் வச்ச பாஸ் வச்சுட்டு நம்ம மேலே போனோம்னா ஸ்பெஷல் தரிசனம் அப்படிங்கிற அந்த ஒரு க்யூவில் வந்து நம்ம போய் சேர்ந்துடலாம். சாமி இங்கே பார்த்தீங்கன்னா சாஸ்தா கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்து எரிமேலி அந்த பஸ் ஸ்டாப் வந்து இருக்குதுங்க. இங்கிருந்து நம்ம வந்து பம்பா பஸ் இப்போ ஏறி பம்பாக்கு போக போகிறோம். ஸோ பம்பாவில் போயிட்டு அங்கே எவ்வளோ கூட்டம் இருக்குது, அங்கே என்னென்ன வசதிகள்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம் பாருங்கள். ஸோ இதுதான் வந்து அந்த சாஸ்தா கோயில். அந்த சாஸ்தா கோயிலுக்கு ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா அந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து இருக்குதுங்க. பாருங்கள், எல்லாமே வந்து பம்பாவுக்கு போகக்கூடிய ஸ்பெஷல் வண்டி தான் சாமி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கோட்டயத்துக்கு உண்டான வண்டிகளும் இருக்குது. நாளை பின்ன நீங்கள் வந்துட்டு ட்ரெயினை பிடிக்கணும் அப்படின்னா நீங்கள் கோட்டயம் ரயில்வே ஸ்டேஷன் வந்து போயிட்டு அங்கேருந்து நீங்கள் ட்ரெயினை பிடிச்சி உங்கள் ஊருக்கு போயிடலாம். ஸோ உங்களுக்கு இங்கேயும் அந்த வசதி வந்து இருக்குதுங்க. சாமி சரணம், சாமியே சரணம் ஐயப்பா. இந்த 2024 மார்கழி மாதம் எப்படி ஒவ்வொரு இடத்துலையும் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம காலையிலேருந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அது பார்த்துட்டு வந்துட்டு எப்படின்னா சத்திரம் எப்படி இருக்குது, அதே சமயம் எரிமேலி எப்படி இருக்குது, இப்போ வந்து நம்ம லாஸ்ட்டாக எங்கே வந்து சேர்ந்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பம்பாவில் வந்து நம்ம ரீச் ஆயிருக்கோம். எரிமேலி ஃபுட்டேஜ் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எரிமேலி முடிச்சுட்டு நம்ம அப்படியே வந்து பம்பா பஸ் ஏறி பம்பா வந்துட்டோங்க. பம்பா வந்த உடனே அங்கே இருக்கிற கூட்டங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம வீடியோ எடுத்திருக்கோம். ஸோ அதை பாருங்க. முதல்ல இருந்ததோட அதிகமாகவே மக்கள் வந்து வர தொடங்கியிருக்கிறாங்க. விர்ச்சுவல் புக்கிங் வந்து இங்கே ஸ்பாட் புக்கிங் வந்து அவைலபிளாக நிறைய பேர் கேட்டவங்களுக்கு இங்கேயே வந்து ஸ்பாட் புக்கிங் வந்து இருக்குங்க. அது போக நிறைய ஃபெசிலிட்டி வந்து இருக்குது இங்கேயே. இப்போ நான் நிற்கிறது வந்து பம்பா பஸ் ஸ்டாண்டு. இப்போ இங்கிருந்து வந்து பம்பா நதிக்கு போகணுன்னா ஒரு அரை கிலோமீட்டர் வருங்க. இந்த அரை கிலோமீட்டருக்கு ஒரு பஸ்ஸு கேரளா வந்து தனியாக கேரளா கவர்மெண்ட்டே தனியாக ஒரு பஸ் வந்து விட்டுருக்காங்க. ஸோ அந்த பஸ்ஸில் ஏறினோம்னா இங்கேருந்து ஹாஃப் கிலோமீட்டர் நம்ம வந்து ஃப்ரீயாகவே போய்க்கலாம். ஸோ அது இங்கே ஒரு சர்வீஸு, அந்த பக்கம் ஒரு சர்வீஸ் இருக்கும். அதை நீங்கள் தெரியலனா நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் நாளை பின்ன வந்தீங்கன்னா குழந்தைங்களோட வந்தீங்கன்னா அவசியமாக என்ன பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா கையில் வந்து பேட்ச் கட்ட சொல்கிறாங்க. அவங்களோட நம்பரையோ அவங்களோட அட்ரஸையோ வந்து எழுதி அவங்க பேட்ச் கட்டிக்கணும் அப்படின்னு சொல்லி இம்பார்ட்டன்ட் சொல்கிறாங்க. ஏன்னா சப்போஸ் வந்து அந்த குழந்தை எங்காவது மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த பேட்ச் மூலமாக வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிறக்காக அதை வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த மெத்தட் வந்து இங்கே இருக்குங்க. வேற என்ன இருக்கிறது இவ்வளோதாங்க. ஸ்பாட் புக்கிங் இருக்குது. ஆன்லைன் புக்கிங்கில் நீங்கள் பண்ணாதவங்க சத்திரம், எரிமேலி, அதுக்கப்புறம் பம்பா, இந்த 3 இடத்துலையும் நீங்கள் பண்ணிவிட்டு மலை ஏறி தரிசனத்தை முடிச்சுக்கிட்டு நீங்கள் திரும்பி வரலாம். உங்களுக்கு மூவிங்லேயே தான் இருக்கும். அந்த ஒரு 4 மணி நேரம் வந்து நடை வந்து க்ளோஸ் பண்ணுவாங்க. அந்த நடை க்ளோஸ் பண்ணுற டைமில் மட்டும் பக்தர்கள் ஒரே முட்டா போய் ஒரு இடத்துல சேர்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த இடத்துல மட்டும்தாங்க கூட்டம் அதிகமாக இருக்கும். மற்ற இடத்துல எந்த இடத்துலையுமே இருக்காது. ஸோ நீங்கள் வந்து எப்போ வர்றீங்களோ பார்த்து பிளான் பண்ணிக்கங்க. அதே சமயம் நீங்கள் பம்பாவை ரீச் பண்ணிட்டீங்கன்னா பக்கத்துலேயே வந்து பாத்ரூம் ஃபெசிலிட்டி கீழே இருக்குங்க. நீங்கள் வந்து பாத்ரூம் வந்து எங்கேயும் தேடி அலைய வேணாம். பம்பாவை நீங்கள் பஸ் ஸ்டாண்ட் நீங்கள் வந்துட்டீங்கனாலே பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கீழே போனீங்கன்னா உங்களுக்கு பாத்ரூம் ஃபெசிலிட்டி இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பம்பா பஸ் ஸ்டாண்டுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துக்கு போகக்கூடிய சர்வீஸ் எல்லாம் இங்கே அவைலபிள். குமுளி, கோட்டயம், அதுக்கப்புறம் இங்கேருந்து இப்போ நான் நின்றுருக்க SCTCங்கிற பஸ் வந்து சென்னையிலேருந்து ஸ்பெஷல் பஸ் விட்டுருக்காங்க சபரிமலைக்குன்னு. அதை யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கங்க. சபரிமலையிலேருந்து டேரெக்டாக பம்பாலேருந்து இப்போ நம்ம சென்னை போகிற வரைக்கும் இந்த பஸ் போயிட்டு வரோம். இப்போ நம்ம அதில் போய் தேனி வரைக்கும் இல்லைன்னா குமுளி வரைக்கும் போய் இறங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். வேறு ஏதாவது இப்போ இந்த இடத்துல இவ்வளோதாங்க இருக்குது. ஸோ நார்மலான க்ரௌடு தான், நீங்கள் வந்துட்டு போயிட்டே இருக்கலாம். இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் என்னோடய வீடியோ கீழே நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து நாங்கள் அங்கே சந்தேகங்களை வந்து நான் தீர்த்து வைக்கிறேன். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். எனக்கு தெரிஞ்ச எல்லா தகவலும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு நல்ல பதிவோட அடுத்த வீடியோவில் உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நான் மகி, பாய்.